ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மீன் குழம்பு தான். அதுக்கு வந்து நான் வந்து பாறை மீன் இன்றைக்கி எடுத்திருக்கோம். பாறை மீன் எடுத்து நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பாதி வந்து வறுவலுக்கு எடுத்து வச்சுட்டேன். குழம்பு வைக்கிறதுக்காக தலை வால் பகுதி அப்புறம் 2-3 பீஸ் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையானது என்னென்னு பார்க்கலாமா? மீன் குழம்புக்கு தேவையானது இப்போ வந்து 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, பூண்டு ஒரு 5-6 பல், கருவேப்பிலை, மாங்காய், அப்புறம் வந்து சீரகம், மிளகு தேவை. அப்புறம் புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் வந்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு, அது கூட சீரகம், மிளகு இதெல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் எடுத்துக்கிட்டு அதை வந்து இப்போ நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தாளிச்சிடலாம். அப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம் போடணுங்க. வெந்தயம் கருவேப்பிலை போட்டு நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்க, அதை ஊற்றி உப்பு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் நீங்கள் ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுவீங்களோ யூஸ் பண்ணுங்கள். இல்லை தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் ஊற்றினோம்னா மீன் குழம்பு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வந்து மெயினாக வந்து மீன் குழம்புக்கு வந்து வெந்தயம் போடணுங்க. கடுகும் வெந்தயம் மெயினாக போடணும். நல்லா வதங்கட்டுங்க, பச்சை வாசனை போகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பச்சை வாசனை போயிடுச்சுன்னு ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இது வந்து நான் வந்து ஓரளவுக்கு நார்மலாக 2-3 பேர்த்துக்கு வைக்கிற குழம்பு அளவுங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு தான் வரும். இந்த நான் எடுத்த அளவு. நீங்கள் என்ன அதிகமாக வேணும்னா வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 2 பெரிய வெங்காயம் எடுத்திங்கன்னா நார்மலான தக்காளி வந்து 2 ஈக்குவலாக எடுக்கணும். அந்த மாதிரி உங்களுக்கு குழம்பு இன்னும் அதிகம் வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி அதிகமாக எடுத்துக்கலாம். இதே சின்ன வெங்காயமும் நீங்கள் போடலாம், இன்னும் இதுவும் அதை விட நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் எடுத்திங்கன்னா அதுக்கு ஈக்குவலாக தக்காளி நீங்கள் பார்த்து சேர்த்துக்கணும். புளியும் அப்படி தான், நீங்கள் உங்களுக்கு புளிப்புக்கு ஏற்ற மாதிரி குழம்புக்கு ஏற்ற அளவு எடுத்துக்கோங்க. இப்போ மாங்காய் நம்ம யூஸ் பண்ணுறோம் இல்லைங்க, மாங்காய் யூஸ் பண்ணும்போது என்னென்னா ஒவ்வொரு மாங்காய் புளிப்பாக இருக்கும். அப்படி புளிப்பாக இருந்தால் நீங்கள் வந்து புளிப்பு கம்மி பண்ணிக்கணும், மாங்காய் துண்டுகளை வந்து கம்மியாக போடணும். இப்போ பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க வந்து புளியை ஊற்றிக்கலாம். சரிங்க, கரைச்சி வச்சுருக்க வந்து புளி தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா புளி தண்ணிக்கு தேவையான அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிருக்கேன். அப்போ தான் வந்து அந்த புளிப்புக்கு ஈக்குவல் ஆகும், இல்லைன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிட்டு நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் போட்டிருக்கேன். அது கூட வந்து கொஞ்சம் லைட்டாக அந்த ஒரு டேஸ்ட்டுக்காக வந்து ஜேபி மீன் மசாலா போடுறேன். இது வந்து நாங்கள் வந்து ஜேபி மீன் மசாலா தான் யூஸ் பண்ணுவோம் குழம்புக்கு. வறுவலுக்கு அதுதாங்க சூப்பராக இருக்கும். கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஏற்கனவே யூஸ் பண்ணது கொஞ்சம் இருந்தனால நான் போட்டிருக்கேன். இல்லைனாலும் நீங்கள் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். இல்லை என்கிட்ட வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் கடையில் மீன் குழம்பு மசாலா இருக்கும் பார்த்தீங்களா, ஜேபி மசாலா கிடச்சா வாங்கி யூஸ் பண்ணுங்கள், அது சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக என்ன மசாலா, மீன் மசாலா, குழம்பு மசாலா வாங்கி யூஸ் பண்ணுவீங்களோ அதை மட்டும் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழம்பு எல்லாம் போட்டு வச்சு இப்போ தேவையான அளவு வந்து உப்பு போட்டு நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நல்லா இப்போ வந்து உப்பு போட போகிறோம். உப்பு போட்டு கொதிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு வந்து கல் உப்பு போட்டாச்சு. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மாங்காய் போடணும். அப்போ வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு, கொதிச்சு வந்துருச்சு. உங்களுக்கு வந்து இந்த பதம் வேணும்னா இப்போவே நீங்கள் மாங்காவும் மீனும் போடலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இப்போ வந்து உப்பும் காரம் சரி பார்த்துட்டு மாங்காய் போடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம மாங்காய் போடுறோம். நம்ம வந்து குழம்புக்கு புளிப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தாங்க மாங்காய் போடணும். மாங்காய் வந்து நம்ம இஷ்டத்துக்கு போடக்கூடாது. இப்போ புளிப்பு மாங்காய் இருந்தால் நம்ம குழம்புல எவ்வளோ புளிப்பு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்து தான் போடணும். இந்த மாங்காய் பார்த்திங்கன்னா புளிப்பு நார்மலாக தான் இருக்குது. அதனால சும்மா சின்ன சின்ன துண்டாக 4 துண்டு தான் போடுறேன். நீங்கள் வந்து மாங்காய் அதிகமாக போட்டிங்கன்னா அப்புறம் புளிப்பு அதிகமாகிடுச்சுன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்காதுங்க, ரொம்ப புளிச்ச மாதிரி இருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மீன் போடலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மாங்காய் போட்டு நல்லா கொதிச்சு வந்துருக்குது. இப்போ வந்து நம்ம மீன் போடலாம், கரெக்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா மீன் பீஸ்லாம் போட்டாச்சு. சிம்மில் வச்சுட்டு போடுங்க. பாருங்க, தள்ளி தள்ளி போட்டாச்சு. இப்போ அப்படியே சிம்லேயே கொஞ்சம் மீடியமாக வச்சு கொதிக்க விடுங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சாவே போதும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருக்கு. ஒரு 2 நிமிஷம்தான் மீன் வந்து நல்லா வெந்துருச்சு. மீன் வந்து வெந்துடும். 2 நிமிஷத்துலேயே வந்து மீன் வெந்துடும் பாருங்கள். சரிங்களா? நீங்கள் இப்போ பாறை மீன் மட்டும் இல்லை, நீங்கள் எல்லா மீன்லேயும் இதே மாதிரி வைக்கலாம், சூப்பராக இருக்கும். அதான் மீன் குழம்புக்கு வந்து சங்கரா மீன் தாங்க ரொம்ப சூப்பராக இருக்கும். சங்கரா மீன் கிடச்சா வாங்கி குழம்பு வச்சு பாருங்கள். இதே மெத்தடில் வைங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு 20 நிமிஷம் உங்களுக்கு போதும். குழம்பு இப்போ கொதிச்சிருச்சுங்க. நான் ஆஃப் பண்ணிடுறேன். இல்லை மீன் வந்து ரொம்ப உடஞ்சிரும்.
20 நிமிஷம் போதுங்க. நீங்கள் எல்லாமே ஏற்கனவே கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா 20 இல்லைன்னா 15 நிமிடத்தில் வந்து உங்களுக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிரும். மீன் குழம்பு எனக்கு வைக்கலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து மீன் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். அதுவும் குழம்பு மீன் சாப்பிடுங்க, அது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. வறுவல் மீனை விட குழம்பு மீன் ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள், இதே மெத்தடில் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி. அவ்வளோதாங்க, மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வந்து எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மெத்தடில் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் மீன் குழம்பு. இது இன்னும் மண் சட்டியில் வைங்க, இன்னும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். மீன் வந்து உடம்புக்கு நல்லதுங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து இந்த பாறை மீன் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த மீனாக இருந்தாலும் இந்த மெத்தடில் செய்யலாம், சூப்பராக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you.